ஜெலன்ஸ்கிக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியல. திடீர்னு பார்த்தோன்னா நாட்டோட மெம்பர்ஷிப் எங்களுக்கு வேணும், நாட்டோவில் நாங்கள் ஒரு உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் எங்களால் ரஷ்யாவோட அக்ரஷனை நிறுத்த முடியும்னு இந்த யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் எடுத்த சில முக்கியமான முடிவுகளால தான் இன்னைக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ன்றதே ஏற்பட்டிருக்கு. ஆனா திடீர்னு பார்த்தோன்னா மூணு வருஷமா இந்த யுத்தமானது நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல பல தடவை ஜெலன்ஸ்கி அவரோட ஸ்டாண்ட்ல இருந்து மாறி இருக்காரு. அதே மாதிரி ஜெலன்ஸ்கி அவரோட முடிவுகளையும் நிறைய இடங்கள்ல மாத்தி பேசியிருக்காரு. ஒரு டைம் பார்த்தோன்னா நாட்டோ மெம்பர்ஷிப்லாம் எங்களுக்கு தேவையே இல்லைங்க, எங்களுக்கு வந்து யூரோப்பியன் யூனியன்ல ஒரு மெம்பர்ஷிப் கிடைச்சாலே போதும், நாட்டோவில் நாங்கள் எதுக்கு சேரணும்னு ஆசைப்பட போறோம், ரஷ்யா கிட்ட இருந்து செக்யூரிட்டி கேரண்டி கிடைச்சதுன்னா எங்களுக்கு நாட்டோலாம் தேவையே இல்லை, இப்படி எல்லாம் சில வார்த்தைகளை பேசியிருப்பாரு. ஆனா இப்போ அவங்களுக்குள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கு. உக்ரைனோட ஃபாரின் மினிஸ்ட்ரி நாட்டோ மெம்பர்ஷிப் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் உக்ரைனோட பிரசிடென்ஷியல் ஆஃபீஸ் நாட்டோ மெம்பர்ஷிப்பை பத்தி எல்லாம் யோசிக்கக்கூடிய நிலைமையில இப்போ உக்ரைன் இல்லை. உக்ரைனுக்கு இப்போ அமைதி தான் தேவை. அதுலேயும் நிலங்களை விட்டுட்டு உக்ரைனுக்கு ஒரு அமைதி ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா, உக்ரைனோட நிலங்களை ரஷ்யா கிட்ட ஒப்படைச்சிட்டு உக்ரைனால ஒரு விடுதலையை பெற முடியும்னா அதுக்கும் நாங்க தயார் தானு உக்ரைனோட பிரசிடென்ட் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு பிரஸ் ரிலீஸை வெளியில கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூடவே சேர்த்து இன்னும் பல செய்திகள் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham T P Trendings. Russia versus Ukraine இந்த பிரச்சனைக்கு ஒரு மூல காரணம் இல்லை, இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டதுக்கு காரணமே நாட்டோ தான். ஏன்னா சோவியத் யூனியன்ல இருந்து உக்ரைன் ஆனது பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில், இல்லைன்னா ரஷ்யாவுக்கும் சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்சு போன பல நாடுகளுக்கும் மத்தியில பல ஒப்பந்தங்களானது ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதாவது நாட்டோன்ற ஒரு அமைப்பு உருவானதுக்கு காரணமே ரஷ்யா தான். அதாவது சோவியத் ரஷ்யாவை கவுண்டர் பண்ணணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பு தான் அது. ஆனா இந்த ஒரு கூட்டமைப்பு சோவியத் ரஷ்யான்றது உடஞ்சதுக்கு அப்புறமா நாட்டோன்ற ஒரு அமைப்புக்கு வேலையே கிடையாது. ஆனா இருந்தாலும் அமெரிக்கா சோவியத் ரஷ்யாவை மட்டும் அவங்களோட எதிரியா நினைக்கல, ரஷ்யாவையும் ஒரு நாடு புதுசா உருவாகி இருக்கு, அப்படி உருவாகி இருக்க நாடு அணு ஆயுதங்களை அதிகமாக வச்சிருக்கு. என்னதான் அவங்க கிட்ட எக்கானமி பெருசா இல்லைனாலும் இந்த அணு ஆயுதங்களால நமக்கு என்னைக்கும் பிரச்சனை இருக்கு, உலகத்துல நம்ம மட்டுமே ஒரு சுப்ரீம் பவரா இருக்கணும்ன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டோட நாட்டோட எக்ஸ்பான்ஷனை இவங்க நிறுத்தல. ஐரோப்பிய ஒன்றியத்துல ஜெர்மனி முதற்கொண்டு ஒவ்வொரு நாடா நேட்டோவில் சேர்க்கப்பட்டதுக்கு அப்புறம் சோவியத் யூனியன்ல இருந்து உடஞ்சு போன நாடுகளையும் இவங்களோட கூட்டமைப்புல ஒரு அங்கமா சேர்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்பயும் ரஷ்யா இதை பெருசா எடுத்துக்கல. ஏன்னா மற்ற நாடுகள் பால்டிக் நாடுகளா இருக்கட்டும் இல்ல மற்ற எக்ஸ் சோவியத் ஸ்டேட்ஸால ரஷ்யாவுக்கு பெருசா எந்த ஒரு எந்த ஒரு நன்மையும் கிடையாது செக்யூரிட்டி வைஸ் பார்த்தோன்னா. ஆனா எப்போ இந்த உக்ரைனுக்கு ஒரு பிரச்சனை இல்ல உக்ரைனுக்கு நாட்டோல ஒரு மெம்பர்ஷிப் வேணும்ன்ற அந்த ஒரு பேச்சு ஏற்பட்டுச்சோ அப்பவே ரஷ்யாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய செக்யூரிட்டி கன்சர்னா மாறுச்சு. ஏன்னா நாட்டோன்ற அமைப்போட ஒரு முக்கியமான குறிக்கோள் ரஷ்யாவை அழிக்கணுன்றதான். அப்படிப்பட்ட நாட்டோட வீரர்களையும் அப்படிப்பட்ட நாட்டோட அணு ஆயுதங்களையும் கொண்டு வந்து உக்ரைன்ல நிறுத்துறது இருக்காது, ரஷ்யாவுக்கு அது ஒரு நல்ல முடிவா இருக்க போறதும் கிடையாது. ஸோ இதுதான் ஒரு மூல காரணம் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்பட. ஆனா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா ஜெலன்ஸ்கியோட ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாட்டோவில் நாங்கள் சேர்ந்தே தான் தீருவோம், ரஷ்யாவோட அக்ரஷனை நிறுத்தணும், இல்லை ரஷ்யா வந்து இப்படி எல்லாம் பண்றதை நிறுத்தோம்னா எங்களுக்கு நாட்டோ மெம்பர்ஷிப்பை தவிர வேற வழியே கிடையாதுன்னு இப்படி ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா என்னைக்கு உக்ரைனுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சதோ இதுக்கப்புறம் வந்து ரஷ்யா கூட நம்மளால சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது, எப்படியாச்சும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துறதே உக்ரைனோட வெற்றி. அதாவது போர்ல வெற்றி பெறுறதுன்றதையும் தாண்டி ரஷ்யா உக்ரைன் போர் நின்னாலே இது உக்ரைனோட வெற்றின்ற ஒரு நிலைமைக்கு வந்தாங்களோ அப்போவே இவரோட அந்த முடிவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்க ஆரம்பிச்சார். நாட்டோ மெம்பர்ஷிப் கண்டிப்பாக வேணும்னு சொன்ன நபர் நாட்டோ மெம்பர்ஷிப்பை பற்றி ஃபியூச்சரில் பேசிக்கலாம், இப்போதைக்கு ரஷ்யா உக்ரைன் போர் நின்னா போதும், நாட்டோ மெம்பர்ஷிப்ன்றது இந்த இடத்துல எசென்ஷியலான ஒன்றா தெரியல, அதாவது ரொம்பவே அத்தியாவசியமான ஒன்றா எங்களுக்கு தெரியல, ஸோ காலங்கள் போக போக அதை பற்றி பார்த்துக்கலான்னு அவரோட ஸ்டான்ஸை அவரோட நிலைப்பாடை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ஆரம்பிச்சார். இப்போ இது எந்த இடத்துல வந்து நின்று இருக்குன்னா, உக்ரைனோட ஃபாரின் மினிஸ்ட்ரி அவங்களோட ப்ரெஸ் ரிலீஸ்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, உக்ரைன் நாட்டோ மெம்பர்ஷிப்ன்றது அவசியமான ஒன்று. உக்ரைனுக்கு நாட்டோ மெம்பர்ஷிப் இல்லைன்றதெல்லாம் ஜஸ்ட் மற்ற நாடுகளால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு பொய்யான வாக்குறுதிகளை மட்டும்தான் பார்க்கணும். என்னைக்கு உக்ரைனுக்கு நாட்டோவில் நாங்கள் உங்களை சேர்த்துக்கிறோம், இல்லைன்னா நாட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகளில் நீங்களும் ஒரு அங்கமாக மாறுவீங்கன்னு ஒரு உத்தரவாதமானது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கிட்ட இருந்து கிடைக்குதோ அன்னைக்கு தான் உக்ரைனுக்கு உண்மையான சுதந்திரன்றது கிடைக்கும். அதையும் தாண்டி இப்போ எங்களுக்கு கொடுப்போம், இல்லை இப்போ உங்களுக்கு நாட்டோ மெம்பர்ஷிப் கிடைச்சிரும், முதல்ல இனிஷியல் ஸ்டேஜஸ் ஆச்சும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் ரஷ்யா உக்ரைன் போர்ன்றது முடிவுக்கு வரும். நாட்டோவோட இன்வால்மெண்ட் இல்லாமல் இந்த இடத்துல ரஷ்யாவால் நிறுத்த முடியாது, நாட்டோவால் மட்டும்தான் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த முடியும்னு அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டர்ப்ஸ் மெமோரண்டம்னு ஒன்று இருக்கு. என்னன்னா, இந்த தொண்ணூற்றி நாலுகளில் சோவியத் யூனியன்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் உக்ரைன்ல இருந்துச்சு. அப்போ உக்ரைன்ல இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுதங்களை எடுத்து திரும்ப ரஷ்யா கிட்டேயே கொடுத்துட்டு அதுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குற மாதிரி யூகே, அமெரிக்கா, ரஷ்யா இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணாங்க. உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அதுக்கு செக்யூரிட்டி கொடுப்போம், இல்லை உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாம நாங்கள் உனக்கு பாதுகாப்பு கொடுப்போம்னுட்டு. ஆனா அது இந்த இடத்துல ஒரு மேட்டரே இல்லாமல் முடிஞ்சு போச்சு. அதனால ஒரே ஒரு துளி அளவு கூட பிரயோஜனம் இல்லை. அப்படி உண்மையிலேயே செக்யூரிட்டி கேரண்டி உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்பட்டிருக்காது. ஸோ அக்ரிமெண்ட் எதையுமே நாங்கள் நம்ப தயாரா இல்லை. இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்திட்டு நாளைக்கே திரும்ப ரஷ்யாவோட அக்ரஷன்றது ஏற்படுறப்போ இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை நம்பி எங்களால் திரும்ப சண்டை போட முடியாது. ஸோ நாட்டோவுக்குள்ளே எங்களை ஒரு அங்கமாக நீங்கள் சேர்த்துக்கிட்டா மட்டும்தான் இதுக்கான முடிவு ஏற்படும்னு அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பேரலா ஜெலன்ஸ்கியோட பிரசிடென்ஷியல் ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்க அந்த ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்ன்றது இதுக்கு ஒத்து போகாத ஒரு விஷயமா இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் போர் இப்போதைக்கு நிற்கணும், இது மட்டும்தான் எங்களோட ஒரு மெயினான குறிக்கோள். இது வரைக்கும் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நாங்களாவது போர் நிறுத்துறதாவது, இந்த போரை எங்களால் ஜெயிக்க முடியும், ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவை எதிர்த்து உக்ரைனால ஜெயிக்க முடியும், அப்படி எங்களால் ஜெயிக்க முடியறதுக்கு எங்களுக்கு வந்து ஆட்கள் உதவியெல்லாம் நாங்கள் உங்ககிட்ட கேட்கல, ஆயுதங்களை மட்டும் கொடுங்க, நீங்க வந்து ஆயுதங்களை கொடுத்துட்டு வெளியில நின்று வேடிக்கை பாருங்க, எங்களால் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவை ஜெயிக்க முடியுன்றது மட்டும்தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் ஜெலன்ஸ்கியோட அஃபிஷியல் ஒரு கோட்டா இருந்துச்சு. எங்களால் அடிக்க முடியும், எங்களுக்கு தேவையான ஆயுதங்களை மட்டும் நீங்க கொடுங்கன்னு. ஆனா இப்போ அந்த மனுஷனை என்ன சொல்லியிருக்காருன்னா, உக்ரைனுக்கு அமைதி வேணும், அதுக்காக இந்த போரை முன்கூட்டியே நிறுத்துறதுக்கும் நாங்கள் தயார். நாட்டோவோட மெம்பர்ஷிப்ன்றது ஃபியூச்சரில் எதிர்காலத்தில் கூட நம்ம அதை பற்றி பேசிக்கலாம், இப்போது அது அத்தியாவசியமான ஒன்று கிடையாது. ஆனால் உக்ரைனோட டெரிட்டரிஸை, உக்ரைனோட நிலப்பகுதிகளை கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தாலும், இந்த போரை முன்கூட்டியே முடிக்கிறதுக்கு இது ஒரு கண்டிஷனாக வைக்கப்பட்டாலும் அதுக்கும் நாங்கள் தயார்.
இழந்த நிலங்களை எப்படி மீட்கிறதுன்றத ஃபியூச்சரில் டிப்ளமேட்டிக்கலாக இரு நாடுகளுக்கு இடையில பேச்சுவார்த்தை மூலயமா நம்ம பார்த்துக்கலாம். இது அவங்களோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ல அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்க இந்த டேஸ் எப்படியெல்லாம் சேஞ்ச் ஆகுதுன்றது. ஒரு பக்கம் ஃபாரின் மினிஸ்ட்ரி எதையுமே கொடுக்க முடியாது, எங்களுக்கு நேட்டோட மெம்பர்ஷிப் வேணுன்றாங்க. இன்னொரு பக்கம் பிரசிடென்ட்டோட ஆஃபீஸ் எங்களுக்கு வந்து நேட்டோட மெம்பர்ஷிப் பற்றிலாம் இப்போ யோசிக்கக்கூடிய நிலமையில நாங்கள் இல்லை, உக்ரைனோட நிலத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் டிப்ளமேட்டிக்கல் வேஸில் பேச்சுவார்த்தையின் மூலயமா எங்களோட ராஜாங்க ரீதியாக நாங்கள் இந்த காய்களை நகர்த்தி நாங்கள் அந்த நிலங்களை எடுக்கிறதுக்கும் இல்லை அந்த நிலங்களை நாங்கள் மீட்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணணும்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதை தானே ஆரம்பத்துல இருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, நிலத்தையாச்சும் கொடுத்துட்டு இந்த ஒரு போரை நிறுத்துங்க, இந்த போரை இப்போதைக்கு நிறுத்துறதுக்கு என்ன வழி இருக்குன்றதை பாருங்க தானே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதான் ஜெலன்ஸ்கிக்கு ஒவ்வொரு விஷயமா புரியுது போல. இதுக்கு நடுவில் ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் லைன் அப்டேட்ஸ்ன்றது இப்போ திரும்பவும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சிரியாவில் யுத்தம் நினச்சி பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரில் மேஜராக எந்த ஒரு அப்டேட்டும் வராமல் இருந்தப்போ பாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் முக்கியமான நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக உக்ரைன் நிறைய இடங்களில் ட்ரென்ச் வார்ஃபேரில் இப்போ தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதிகமான பதுங்கு குழிகளை தோண்டி அந்த பதுங்கு குழிகள்ல இருந்து F P V drones, first person view ட்ரோன்ஸ்னு சொல்லுவோம்ல, அதை ரஷ்யாவோட ஃப்ரண்ட்லைன் ட்ரூப்ஸுக்கு எதிராக இந்த டார்கெட்டட் ஸ்ட்ரைக்ஸ் பண்ணுறதுக்காகவும் ஒவ்வொரு சோல்ஜர்ஸ் அந்த கேதரிங் எங்கெல்லாம் இருக்காங்களோ அதுக்குள்ள ஒரு பெரிய கொலாப்ஸ் ஏற்படுத்துறதுக்காகவும் உக்ரைன் இப்போ அவங்களோட பல கட்ட முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை தாண்டி மேஜராக இப்போ எந்த ஒரு செய்திகளும் இல்லை. இன்கேஸ் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரப்போ நம்ம அதை பற்றின செய்திகளை பார்ப்போம். அண்ட் இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமான என்னன்னா, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க கடைசி ஒரு ரெண்டு வீடியோன்றது மிரர் இமேஜிங்காக இருந்திருக்கும். என்னன்னா இங்கே வந்து இப்போ என்னோட லொக்காலிட்டியில் பவர் சப்ளை சுத்தமாக கிடையாது. இந்த ஃபெஞ்சல் சைக்ளோன் அடிச்சதுக்கப்புறமா இங்கே நிறைய டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிடுச்சு. அதெல்லாம் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஜென்ரேட்டர் அண்ட் இன்வெர்டர் பேக்கப் வச்சு தான் நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். வைஃபை எல்லாம் இங்கே சுத்தமாக கிடையாது. பக்கத்துலலாம் வந்து ஃப்ளட் ஏற்படுறதுல ஒரு நாலு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த கேபிள் எல்லாமே மொத்தமாக கட் ஆகி போயிடுச்சு. அதெல்லாம் நம்ம இப்போ கேமராவில் ஷூட் பண்ணல, கிடைக்கக்கூடிய டேட்டாவை வச்சு நம்ம ஃபோனில் தான் இதை ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைம் வந்து இதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் நான் பண்ணியிருக்கேன். இது ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும். கண்டிப்பாக அதுக்குள்ளே பவரும் வந்துடும். ஒய்ஃபை கனெக்ஷனுக்கும் நான் அது என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட்டை நான் இந்த இடத்துல திரும்பவும் கேட்டுக்கிறேன். நம்ம இது எல்லாத்தையும் ஓவர்கம் பண்ணி திரும்பவும் நம்மளோட பழைய செட்டப்பில் கூடிய சீக்கிரத்தில் வீடியோஸை பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.